ஒரு செடியை இன்டர்நேஷ்னல் ஸ்பைஸ் யூஸ் பண்ணி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த உலகத்திலேயே அதிக விஷமுள்ள தாவரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அது நம்ம எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடிய ஆமணக்கு எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் உருவாக காரணமாக இருக்கக்கூடிய ஆமணக்கு செடி தான். இங்கிலீஷில் கேஸ்டர் பீன் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த தாவரம் தான் உலகத்திலேயே அதிக விஷமுள்ள தாவரமாக சொல்லப்படுது. இந்த தாவரத்துடைய இலையை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தோல் எரிச்சல், வயிற்று வலி ஆகியவை அதிகமாக வரக்கூடும். அதுவே இந்த தாவரத்துடைய விதைகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மரணம் நிச்சயம்தான். ஒரு வளர்ந்த மனிதன் எட்டிலிருந்து பத்து ஆமணக்கு விதைகளை சாப்பிட்டா போதும், அவனுக்கு அவன் மரணம் அவன் கையிலேயே கிடைக்குமாமா. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஆமணக்கு விதையில ரைசின் அப்படிங்கிற காரணியானது இருக்கு. இந்த ரைசின் கொடிய விஷம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுது. இந்த ரைசின்ல ஒரு மனிதனை கொல்லக்கூடிய எல்லா வகையான தன்மையும் இருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஐரோப்பாவில் அரசியல்வாதிகளின் ஊழலை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் இருந்தார். அவர் பேரு ஜார்ஜ் மார்க்கோவ். இந்த ஜார்ஜி மார்க்கோவை நிறைய அரசியல்வாதிகள் கொலை பண்ண திட்டம் திட்டி ஒரு அசாசினை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த அசாசின் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கொடையில் கன்று மாதிரி செட் பண்ணி அந்த கன்னில் இருக்கக்கூடிய புல்லட்டில் ரைசினை தடவி கொண்டு வந்திருக்கான். அந்த ரைசினை ஜார்ஜி மார்க்கோவுடைய கால்லேயே சுட்டுட்டான். அப்படி சுட்ட உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுடப்பட்ட கொஞ்ச நாட்கள்லேயே அவர் இறந்து போயிட்டாரு. அந்த அளவுக்கு கொடிய தன்மை கொண்டது தான் இந்த ரைசின்னு சொல்லலாம். அந்த ரைசின் தான் ஆமணக்கு விதையில் இருக்கு. அப்போ நம்ம வீட்டில் ஆமணக்கு எண்ணெய் வச்சுருக்கோம், கேஸ்டர் ஆயில் வச்சுருக்கோமே, அது ஆபத்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆமணக்கு எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ரைசினை பிரிச்சுட்டு தான் உங்ககிட்ட கொடுப்பாங்க.